வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலம் தழுவிய கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. இனி விரிவான செய்திகள். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தமிழ்நாடு ஆளுநர் ஆர். என். ரவி துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவதை கண்டித்தும், இந்த மாநாட்டை துவக்கி வைக்க வருகை தரும் ஒன்றிய அரசின் துணை ஜனாதிபதி ஜெகதீஷ் தன்கரை திரும்பிச் செல்ல வலியுறுத்தியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்த அறைகூவல் விடுத்தது. இதையேற்று தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெற்கு மாவட்டம் சார்பில் கருப்பு கொடி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை விளக்கி மாவட்ட துணைச் செயலாளர் சக்திவேல், மாவட்ட பொருளாளர் பேராசிரியர் பாஸ்கர், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் சந்திரகுமார், வீரமோகன், திருநாவுக்கரசு, பன்னீர்செல்வம், ராமச்சந்திரன் ஆகியோர் உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் விஜயலட்சுமி, கண்ணகி, சரோஜா, ஒன்றிய செயலாளர்கள் பூதலூர் தெற்கு ஆர். ஆர். முகில், வடக்கு காந்தி, தஞ்சாவூர் குணசேகரன், ஒரத்தநாடு வாசு, இளையராஜா, பட்டுக்கோட்டை பூ, மதுக்கூர் முத்துராமன், திருவோணம் பால்ராஜ், தஞ்சாவூர் மாநகர செயலாளர் ஆர். பி. முத்துக்குமாரன், பொருளாளர் Kalyani, A I T U C மாவட்ட தலைவர் சேவையா, மாவட்ட செயலாளர் துரை மதிவாணன், மாவட்ட பொருளாளர் கோவிந்தராஜன், ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்க மாவட்ட தலைவர் அழகு தியாகராஜன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
இந்திய நாட்டை பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை அரசியல் அமைப்பு சட்டத்தை முறையாக அமல்படுத்த முறையாக அமல்படுத்த நடத்துகின்ற போராட்டம்.